அனைவருக்கும் முதலில் anbil அறக்கட்டளை சார்பாக என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரை என்பது நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். உடல் நோய்க்கு மட்டுமின்றி சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு புரவலர் anbil அவருடைய பெயரில் நடைபெறுகின்ற இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநகர கழகத்துடைய செயலாளர் மதிவாணன் அவர்களுக்கும், எங்களுடைய குறிப்பாக அப்போலோவை சார்ந்திருக்கின்ற அந்த மருத்துவர்களுக்கும் அந்த நிர்வாகத்திற்கும் எங்களுடைய anbil அறக்கட்டளையின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் இதை முழுமையாக இன்று நீங்கள் இதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்துகின்ற அளவிற்கு இது அமைந்திட வேண்டும். இங்கே வரும்போது கூட ஒரு பாட்டியம்மா கேட்டாங்க, எங்கள் பகுதிக்கெல்லாம் எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவலைப்பட வேண்டாம். நம்முடைய மாண்புமிகு tamilnadu டைய முதலமைச்சர் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற விதத்தில் முகாமை நேற்று தான் தொடங்கி வைத்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக நம்முடைய தொகுதி முழுவதும் எங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ அந்த முகாம் ஒரு புறம் சனிக்கிழமை நடைபெறும் என்று சொன்னாலும் anbil அறக்கட்டளையும் அப்போலோவும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த முகாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும். ஆக தொகுதி மக்கள் சனி ஞாயிறு அரசாங்கத்தின் சார்பாக ஒரு நாளும் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறுகின்ற இன்னொரு முகாம் ஒரு நாளையும் என்று சனி ஞாயிறு இருபது இரண்டு நாட்களையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற விதத்தில்தான் இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற இந்த anbilmaheshpoyyamozhi இதை ஏற்பாடு செய்திருக்கின்றேன். ஆக நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, உற்றார் உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்களையும் சேர்த்து நீங்கள் அழைச்சிட்டு வாங்க. ஏதோ ஒரு விதத்தில் நாம் நடத்துகின்ற இந்த முகாமின் மூலமாக ஒரு சிலருடைய நோய்கள்லாம் கண்டறியப்பட்டு உடனடியாக தீர்க்க முடியும் என்று சொன்னால், tamilnadu முதலமைச்சர் சொல்றாங்க பார்த்தீங்களா, மருத்துவமனையை தேடி வரக்கூடியவர்களை நோயாளி என்று சொல்லக்கூடாது, மருத்துவத்தினுடைய பயனாளிகளாக அவர்கள் இருந்திட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக அந்த விதத்தில் ஏதாச்சும் ஒரு நாலு குடும்பத்தோட உயிரை நாம காக்கின்ற வண்ணம் இது அமைந்தது என்று சொன்னாலும் இந்த முகாமுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அதை நான் கருதுவேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நான் வருக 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 என்று வரவேற்று இந்த முகாமின் மூலமாக நீங்கள் பயனடைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு என்கின்ற வள்ளுவருடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar விளக்க உரை என்பது உயிரும் உடலும் போல் அன்பும் செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும் என்கின்ற அந்த விளக்க உரைக்கு ஏற்ப இந்த நிகழ்வை தமிழ் இந்து திசையும் நம்முடைய அண்ணன் ராம்ராஜ் காட்டனுடைய உரிமையாளர் நாகராஜன் அவர்களும் இணைந்திருக்கிறது இந்த விளக்க உரைக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்கின்ற விதத்தில் தொடர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு மாவட்டத்திலிருந்து இங்கே தேர்வு செய்யப்பட்டு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். Trichy மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே நம்முடைய சங்கர் சார் சொன்னது போல தொடர்ந்து நானும் கீழே உட்கார்ந்து அவர் பேசும்போது நான் நினச்சி பார்த்துட்டே இருந்தேன். ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஒரு அமைச்சராக நான் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் ஒரே நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது அன்பாசிரியர் விருது என்கின்ற நிகழ்வு மட்டும்தான். ஏன்னா பல நேரங்களில் என்னுடைய தேதி கிடைக்காம சில பேர் நிகழ்ச்சி நடத்தும் போது சரி இந்த வருஷம் போன வருஷம் சார் வந்துட்டு இந்த வருஷம் இன்னொருத்தரை கூப்பிடலாம் அப்படிங்கிற நிகழ்வும் நடந்திருக்கு, நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் நம்முடைய சங்கர் சார் மட்டும் தொடர்ந்து இல்லை இல்லை இந்த முறை நீங்கள் தான் வழங்க வேண்டும் என்பதை உறுதியாக இருந்து அவரும் நம்முடைய அண்ணன் நாகராஜன் அவர்களும் இது போன்ற நிகழ்வு என்னை பங்கு செல்ல செய்ததற்கு முதலினுடைய நன்றிகளை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தஞ்சை மாநகராட்சியினுடைய மாண்புமிகு மேயர் சகோதரர் சன் ராமநாதன் அவர்களுக்கும், எங்களுடைய மண்டலக்குழு தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் சிகரம் சதீஷ் அவர்களுக்கும், குறிப்பாக இங்கே தொகுத்து வழங்கக்கூடிய சகோதரி அவர்கள் சொன்னது போல அன்பாசிரியர் இருக்கின்ற அன்பு அன்பு எங்க இருந்தாலும் anbil அங்கே இருப்பான், anbil எங்க இருந்தாலும் அங்கே அன்பு இருக்கும் என்பதை ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொன்னது மட்டுமல்லாமல் tamilnadu டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்துகின்ற இந்த ஆட்சியில் என்னென்ன மாதிரியான திட்டங்கள், இங்கே உரையாற்றிய நம்முடைய மதியழகன் ஐயா அவர்கள் சொன்னது போல திறன் சார்ந்து என்ன திட்டம் நாங்கள் கொண்டு வருகிறோம், டிஎன் ஸ்பார்க் என்று சொல்லுகிறோமே, artificial intelligence, robotics, knowledge of online tools, இது சார்ந்து கொண்டு வருகின்ற திட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் இங்கே மிக அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நடுவர்களை அறிமுகப்படுத்தி இங்கே உரையாற்றியிருக்கின்ற திரு முருகேசன் அவர்களுக்கும், நடுவர்களாக இங்கே உரை நிகழ்த்தி இருக்கின்ற, ஏன்னா இந்த அரங்கத்தில் யாருடைய வேலை ரொம்ப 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 முக்கியமான வேலை என்று பார்த்தா கைத்து மேலே நடக்கிற வேலை எதுன்னு பார்த்தா நடுவர்களுடைய வேலை தான். அது ரொம்ப பேலன்சிங்காக ரொம்ப அழகாக செஞ்சிருக்கிறார் நம்முடைய மஞ்சுளா மேடம். பேசும்போது வெளியில இரண்டு ஆசிரியர்கள் பேசுகின்ற அந்த கருத்துக்கள் அவருக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அப்பா அப்ப நல்ல ஆசிரியர் தான்ப்பா நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. நல்ல ஆசிரியர் என்று சொன்னால் என்னுடைய குடும்பத்தை பள்ளிக்கல்வித்துறை என்று இருக்கின்ற என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா ஆசிரியரும் நல்ல ஆசிரியர்கள் தான்.
அதனால்தான் இந்த விருதுக்கு அன்பாசிரியர் என்கின்ற அந்த பெயரையும் நாம் வைத்திருக்கின்றோம். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு அந்த அன்பாசிரியர்களை தேர்வு செய்கின்ற அந்த பணியிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற மஞ்சுளா மேடம் பேசும் பொழுதே சில கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். ஸ்கூல் அப்கிரேடேஷன் பற்றியும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கின்ற நம்முடைய டீச்சர்ஸுடைய அந்த அர்ப்பணிப்பு உணர்வு என்ன என்பதையும் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நடுவராக இருக்கின்ற ஐயா மதியழகன் ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது அரசாங்கத்துடைய திட்டம் மட்டுமல்ல, நம்மால் தூவப்படுகின்றது விதை என்று சொல்லுகிறார் மாணவர்களை. உண்மைதான். வகுப்பறை என்கின்ற அந்த வயலில் தூவப்படுகின்ற விதைகளாக நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல விளைச்சலாக அறிவு விளைச்சலை வழங்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய சமுதாய உழவர்கள் யார் என்று சொன்னால் அரங்கத்தில் இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். அதே போன்று நம்முடைய ஐயா இளையராஜா கண்ணனுடைய உரையை நான் கேட்க கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது என்று சொன்னாலும் அவருக்கும் நான் மேடையில் ஏறும்பொழுது நல்லா சிறப்பாக பேசினீங்க அப்படின்னு இங்கே என்னோட நின்று கொண்டிருந்தவர்கள் சொன்னது போல் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இங்கே ராமராஜ் காட்டனுடைய உரிமையாளர் நாகராஜன் அவர்கள் பேசும் பொழுது சிறிய வயதில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது தன்னை முதன் முதலாக தனக்கு அறிமுகமான லக்ஷ்மணன் சார் பற்றியும் துரைசாமி சார் பற்றியும் நாராயணசாமி சார் பற்றியும் விமலா டீச்சரை பற்றியும் நடராஜன் சாரை பற்றியும் சுப்பையா டீச்சரை பற்றியும் மிக அழகாக தான் இந்த உயரத்துக்கு வந்ததற்கு காரணம் வந்து ஒவ்வொரு இடத்திலும் எப்படியெல்லாம் தன்னை செதுக்கி செதுக்கி இன்னைக்கு நான் இந்த இடத்தில் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். கவலைப்பட வேணாம், அன்னைக்கு நீங்க காப்பி அடிச்சது உண்மையாக ஒத்துக்கிட்டனால தான் இந்த நிலைமையிலிருந்து உங்களை காப்பி அடிச்சு பல நிறுவனங்கள் வர்ற அளவிற்கு இன்றைக்கு நீங்கள் வளர்ந்திருக்கு என்று சொல்லும் பொழுது அந்த விமலா டீச்சருக்கு நான் நன்றி தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இப்படி நல்ல மாணவர்கள் சொல்ற மாதிரி ஒரு கிளாஸ் ரூம்ல யார் எப்படி வருவான்னு யாராலும் சொல்லவே முடியாது. ரொம்ப ரிசர்வ் டைப்பா இருப்பாங்க, யாருக்குமே பேசாம ஒரு பையன் இருப்பான். ஆனா அந்த பையன் ஒரு காலத்து மிகப்பெரிய அறிஞராக வருவான். அந்த பிள்ளைங்களை சிந்திக்க வைக்கிறோம் பாத்தீங்களா, அது மிக மிக அவசியம். அதை செய்யக்கூடியது நீங்கள் தான். உங்களுக்குன்னு உங்களுக்குன்னு குடும்ப வாழ்க்கை இருக்கணும், உங்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு சொந்த பிள்ளை நல்லா வரணும்னு ஆசைப்படுவீங்க. அது அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான். நீங்கள் எப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டீங்களோ உங்களை நம்பி வருகை தந்திருக்க அந்த நாற்பது பிள்ளையும் நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய இனம் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இனம் தான். நான் இங்கே உள்ள வரும்போது இந்த ராமராஜ் காட்டன் வெளில இருக்க இந்த புத்தகம்லாம் மறந்து ஒரு பள்ளிக்கல்வித்துறை உள்ள வரும் பொழுது இஎம்ஐ இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த இஎம்ஐஎஸ் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு நான் படிச்சுட்டே வந்தேன். நான் என்னடா எம்எஸ் இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு அப்ப நான் அந்த திருப்பி போய் பார்த்தேன், இல்லை இஎம்ஐ தான் போட்டுருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நான்கு வருடங்களாக மதியழகன் ஐயா சொல்ற மாதிரி காலால தான் முள் மிதி பிடிக்கிறது, ஆனால் கையால் அந்த முள்ளை நாம் எடுக்கிறோம் இல்லையா. சில நேரங்களில் பாராட்டுகளும் வருகிறது, முள் போன்று சில விமர்சனங்களும் உங்ககிட்ட தான் வருது, நான் இல்லை என்று சொல்லி. ஆனால் அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற விதத்தில் கையால் நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள் ஒவ்வொரு முறையும். ஆனால் எங்களையோட தேவை என்பது உங்களை நம்பி பெற்றோர்கள் அந்த பிள்ளையை அனுப்பிச்சு வைக்கிறாங்க போது பெற்றோர்கள் மட்டும் அவங்க உங்களை நம்பி இருக்கல, எங்களை போன்ற பள்ளிக்கல்வித்துறையும் உங்களை நம்பி தான் இருக்கின்றது.
அவர் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்க கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க மனசு வச்சாதான். எத்தனை திட்டங்கள் வந்தாலும் சரி, அரசாங்கம் சார்ந்தாங்க நீங்க திட்டங்கள்லாம் ஏன் பல நேரம் உங்ககிட்டேருந்து வர இன்புட்டு தான் ஒரு திட்டமாக மாறுகிறது. ஆக அந்த திட்டம்லாம் வெற்றி பெறுவதற்கு காரணம் யாருன்னு சொன்னா, வெறும்னா கோட்டையில் மட்டும் உட்காந்து நான் பச்சைங்களை கையெழுத்து போட்டு இந்த திட்டத்தை நான் அன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறேங்கிறதோட நின்றது. கீழ் வரைக்கும் அது வந்து அதை செயல்படுத்த வேண்டும். இது நான் பல நேரங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் நேரடியாக நான் சென்றிருக்கேன். நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் சந்திக்கின்ற ஒரு நிகழ்வுலாம் வரும்பொழுது எனக்கான மிக நேற்று கூட ராமநாதபுரத்துல ஒரு குக்கிராமம் உளையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல அங்க இல்லம் தேடி கல்வியை பத்தி பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைமை செயலகத்துல உட்கார்ந்துகிட்டு நீங்க உத்தரவுப்பட்டு வந்த ஒரு திட்டம். ஆனா எங்களுடைய கிராமம் வரைக்கும் அதற்கான பயனாளிகள் நாங்கள் பார்க்க என்று சொன்னால் அதுல பங்கு பெறுகிற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அந்த தன்னார்வர்களெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடி அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் போயிருக்கேன்னா இன்றைக்கு ஒவ்வொரு தலைமை ஆசிரியர்களையும் சந்திக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், எந்த பிளாக்ல நம்ம பெர்ஃபார்ம் கொஞ்சம் கம்மியாக பண்ணிருக்கோம், டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் எது அப்படின்னு ச-, சந்திச்சு வெறுமனே சிஓடிஓ மட்டும் போனா பத்தாது, அமைச்சராக நானே வர வேண்டும் என்று இது வரைக்கும் பதினாறு மாவட்டத்தை நிறைவு செய்திருக்கேன். ஆக இன்றைக்கு இதை முடிச்சுட்டு ஈரோடு போறேன், நாளைக்கு ஈரோடு, நாமக்கல், கரூர், நேரடியாக திருச்செந்தூர் ரெண்டு இப்படி தொடர்ந்து. ஏன்னா நேரடியாக உங்களை பார்த்து போய் வந்து குறை கூறுவதற்கான கூட்டமாக இருந்துவிடக்கூடாது. எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்குன்னு சில சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும். அதை மீறி அவங்களும் பாடம் நடத்துறாங்க, அதை மீறி ரிசல்ட்டும் கொடுக்குறாங்க. நம்ம முதல்ல நான் உணர வேண்டும். சும்மா நானே என்ன நிலைமை என்று கள நிலவரம் தெரியாமல் ஏன் ரிசல்ட் கொடுக்கல, ஏன் ரிசல்ட் கொடுக்கலன்னு கேட்பதை காட்டிலும் அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும், நாங்கள் என்ன நாங்கள் எங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டத்தை இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கான மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? இன்றைக்கும் நான் பார்க்கிறேன் பல நேரங்கள் இந்த அவுட் ஆஃப் ஸ்கூலிங், இந்த டிராப் அவுட்ஸ்க்கெல்லாம் அந்த வீட்டுக்கு நேரடியாக போறாங்க டீச்சர்ஸ்லாம். நேரடியாக போய் ஏன் உங்க பிள்ளைங்க நீங்க அனுப்பிச்சு வைக்க மாட்டீங்க, பிள்ளைய ஒழுங்கா அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு அந்த உரிமையோடு சொல்லும் பொழுது கூட பக்கத்து வீட்டுக்காரங்களேருந்து அந்த சொந்த வீட்டுக்காரங்க முதற்கொண்டு என்ன தெரியுமா நினைப்பாங்க, அது பெருமையா நினைப்பாங்க. நம்ம பிள்ளை நல்லா வரணும்னு ஆசைப்படுறதுக்காக தான்ப்பா ஸ்கூல்லேருந்து டீச்சர் இங்க வந்து நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போகணும்னு ஆசை. அந்த உரிமை உங்களுக்கு மட்டும்தான் உண்டு இந்த tamilnadu ல, வேற யாருக்குமே கிடையாது. ஆனா தொடர்ந்து உங்களால் அப்படி செய்ய முடியும் என்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். நெப்போலியன் போனாபார்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசன். Give me a good mothers and give me a good teachers, I'll give a great nation என்று அவர் சொல்லியிருக்கார். அங்க கூட டீச்சர்ஸ், நல்ல டீச்சர் கொடுங்க, நான் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்று நெப்போலியன் போனாபார்ட் சொல்லுகிறார் என்று சொன்னா அப்ப எந்த அளவுக்கு நீங்க நான் ஒண்ணு நினைச்சு பாருங்க. நீங்க டீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு சமுதாயமா, டீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஷனே இல்லை என்று நினைச்சுக்கோங்களேன். நாம எங்க இருந்திருப்போம்? நம்ம கற்கால காலத்துல இருந்திருப்போம். இப்படி மேடை போட்டிருக்க முடியுமா? அப்படி பேசிக்க முடியுமா? நாகரிகமா நடந்து கொள்ள முடியுமா? இப்படி ஒரு உடை அணிந்திருக்க முடியுமா?
ஆக எல்லாத்துக்கும் ஆசானாக இருப்பது யாருன்னு பார்த்தா என்னோட டீச்சர்ஸ் நீங்க தான். எனக்கு என்னுடைய செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஜெயந்தி மிஸ் முதற்கொண்டு எனக்கு பாடம் நடத்திய எங்க சத்யசீலன் சார் வரைக்கும் என்னால் மறக்க முடியாது. ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு விதத்துல நீங்க எல்லாம் ஒவ்வொரு, நீங்க சொன்ன மாதிரி தான் நம்மளோட டீச்சர்ஸ் ஏதோ ஒரு விதத்துல நமக்கு நினைவுக்கு வந்து வந்து சென்று கொண்டே இருப்பார்கள். அதனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் பத்து மாசம் தான் ஒரு தாய் பிள்ளையை சுமக்கிறான்னா பன்னிரெண்டு ஆண்டுகள் பள்ளிக்கூடம் தான் அந்த பிள்ளையை சுமக்கிறது. அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் தாயாக இருப்பது அது நீங்கள் தான். அதனால்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய பணி என்று வரும்போது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செய்து கொண்டீங்க. அதனால எவ்வளவு பணிகள் இருந்தது என்று சொன்னாலும் இன்னைக்கு இதை முடிச்சுட்டு ஒரு நான் நிகழ்ச்சி நான் போக வேண்டியதுதான். இருந்தாலும் நம்முடைய அன்பாசி அது நம்முடைய மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் எந்த திசையும் நம்முடைய அண்ணன் ராம்ராஜ் காட்டனாக இருந்து கிராமாலயாக இருந்தாலும் சரி வருகை தந்திருக்கிற டெட்டால் பனேகா அவர்கள். ஸோ இந்த மாதிரியான ஸ்பான்சர்ஸ் நீங்கள்லாம் இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சி தானே இப்போ போகாம இந்த சமுதாயத்தை நான் இன்னைக்கு நிற்கிறது, இந்த மேடை நிற்கிறதுக்கு காரணம் ஒரு டீச்சர். அதை என்னால் என்னைக்குமே மறக்க முடியாது. நான் நான் படிக்கிற இந்த படிப்பு தான் என் கூட வரும். AnbilMahesh Poyyamozhi பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்பது மக்கள் எனக்கு வாக்களித்து நம்பிக்கை வைத்து வாக்களித்து மாண்பு tamilnadu முதலமைச்சர் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பொறுப்பை வழங்கினாதான் இந்த அமைச்சர் பொறுப்பு. ஆனால் AnbilMahesh Poyyamozhi எம்சிஏ அப்படிங்கிறது நான் சாகும் முறை என் கூடயே வரக்கூடியது. அதை எனக்கு தந்தது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் என்பதை என்னால் மறக்க முடியாது. ஆக அப்படிப்பட்ட ஆசிரியர் விழா என்று வரும்பொழுது நான் சங்கர் சார் சொன்ன மாதிரி இது என்னோட குடும்ப விழா. என்னோட குடும்ப உறுப்பினர்களை நான் பாராட்டாமல் வேறு யார் பாராட்டுவார் என்கிற அந்த உரிமையை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த இத்தனை ஆண்டுகளும் நான் இவரை தான் அழைக்கிறேன் என்று சங்கர் சார் சொல்றார், நம்முடைய நாகராஜன் எல்லாம் சொல்றாங்க என்று சொன்னால் அதுக்கான தகுதியை இன்னும் இழக்காமல் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் செயல்படுகிறேன் என்பதற்கான எனக்கான ஒரு அளவுகோலாக கூட இவர்களுடைய அழைப்புதலை நான் பார்க்கின்றேன். சரிப்பா, இந்த வருஷமா என்ன கூப்பிட்டுருக்காங்க, அப்ப ஏதோ நான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அர்த்தம். சரி, இந்த வருஷமும் கூப்பிட்டுருக்காங்க, அப்ப சரி பரவாயில்ல, அதை நான் தக்க வச்சுட்டு இருக்கேன் தான் பார்த்தோம் என்று எனக்கான அளவுகோலாகத்தான் இந்த அழைப்புதலை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் இருந்து, இது வந்து நான் உங்களை பெருமைப்படுத்துவதில்லை, உங்களை பெருமைப்படுத்துவதன் மூலமாக அதுக்கான பெருமை நானே எனக்கு தேடிக்கொள்கிறேன் என்கிற முன்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். நிகழ்ச்சி முடித்ததற்கு பிறகு அவரவர்கள் அவருடைய ஊர்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக பத்திரமாக செல்ல வேண்டும். ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட சொத்து அல்ல, இந்த அரசாங்கத்துடைய சொத்து என்பது சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.